மாவட்டம் விக்கிரவாண்டியில் விஜயின் பரப்புரை வாகனத்திற்கு தவெகவின் தொண்டர்கள் வரவேற்பு அளித்திருக்கிறார்கள். திருச்சியை நோக்கி புறப்பட்ட தவெக தலைவர் விஜயின் பரப்புரை வாகனத்தை வழியில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் அந்த வாகனத்திற்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்திருக்கின்றனர். விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் வாகனத்திற்கு வரவேற்பு வரவேற்பு அளித்து தொண்டர்கள் முழக்கங்களை எழுப்பும் காட்சிகளை நாம் பார்க்கிறோம். நாளை முதல் தன்னுடைய சுற்றுப்பயணத்தில் பரப்புரையை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தொடங்க இருக்கும் நிலையில் அதற்கான பரப்புரை வாகனம் திருச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்நிலையில் வழியில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் வாகனத்திற்கு வரவேற்பு அளித்து தொண்டர்கள் முழக்கத்தை எழுப்பி வருகிறார்கள். கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் காமராஜ் இணைந்திருக்கிறார். காமராஜ், விரிவான தகவல்கள்.
சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தமிழகம் முழுவதும் தேர்தல் பிரச்சார மக்கள் சந்திப்பு என்ற சுற்றுப்பயணத்தை நாளை முதல் மேற்கொள்ள உள்ளார். முதற்கட்டமாக திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் ஆகிய பகுதிகளில் நாளை சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இதற்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட பேருந்தானது சென்னையிலிருந்து புறப்பட்டு விழுப்புரம் வழியாக திருச்சிக்கு சென்றடைகிறது. சுங்கச்சாவடி, அதாவது விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிக்கு அந்த பேருந்து வருகை புரிந்த போது இங்கு இருக்கக்கூடிய மாவட்ட செயலர், தென்மேற்கு மாவட்ட செயலாளர் வடிவேல் தலைமையிலான காவல்துறையினர் பேருந்திற்கு மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து பேருந்திற்கு வந்து தேங்காய் உடைத்தும் பூசணிக்காய் உடைத்தும் தங்களுக்கான மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டாடி வருகின்றனர். இந்த பிரச்சாரத்தில் பிரச்சாரத்தில் செல்லக்கூடிய வாகனங்களில் மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்து தங்களுக்கான கோஷங்களை தற்போது வெளியிட்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி காமராஜ்.